வணக்கம் நண்பர்களே. இன்று அரசியல் ஆய்வாளர் எம் நிலாம்தீன் எங்களோடு இருக்கின்றார். தற்பொழுது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்ற பிணை முறி ஊழல், மத்திய வங்கி பிணை முறி ஊழல் மோசடி தொடர்பான பிரச்சனை தற்பொழுது மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இந்த பிணை முறி 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நடைபெற்றதாக கூறப்படுகின்ற 11.450 மில்லியன், அதாவது இலங்கை ரூபாய்கள் மதிப்புடைய இந்த பிணை முறி ஊழலில் சம்பந்தப்பட்ட முதலாவது கைதுகள் கூட நடைபெற்றிருக்கின்றன. 2018ஆம் ஆண்டு 2 பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஒன்று பெர்பச்சுவல் டெரசிஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் கசுன் பலிசேன நிறைவேற்று அதிகாரி கைது செய்யப்பட்டார்கள். இப்பொழுது மீண்டும் இந்த பிணை முறி ஊழல் தொடர்பான விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது அரசியலில் முக்கிய விடயமாக இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தேர்தல் மேடைகளிலே கொடுத்து வந்த வாக்குறுதி மத்திய வங்கி பிணை முறி மோசடி, அதன் முதல் கட்டமாக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரனை நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு அழைப்பாணை விடுத்திருக்கிறார் நீதவான். உண்மையில் இந்த அழைப்பாணை என்பது எங்கு யாருக்கு அனுப்புவார்கள், அதன் மூலம் அவர் இலங்கை வர வாய்ப்புள்ளதா என்ற விடயங்கள் தொடர்பாக முதலில் நாம் எம் நிலாம்தீன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். இந்த விடயங்கள் தொடர்பான ஒரு விளக்கத்தை தாருங்கள்.
உண்மைதான். இவர் அதாவது அர்ஜுன் மகேந்திரன் என்பவர் 2015ஆம் ஆண்டு காலத்தில் நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற, அதாவது மஹிந்த ராஜபக்சவிடம் அந்த ஆட்சியை INDIA விலை கொடுத்து பறித்தெடுத்து மைத்திரி அவர்களை ஜனாதிபதியாக நியமித்த போது ரணில் அவர்கள் பிரதமராக நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் பிரதமராக நியமிக்கப்பட்டவுடன் சிங்கப்பூரிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றார் அர்ஜுன் மகேந்திரன். இவர்தான் சென்ட்ரல் பேங்க் மத்திய வங்கியின் சேர்மனாக நியமிக்கப்படுகின்றார். அந்த ஒரு நேரத்தில் தான் அந்த ஆண்டில் ஒரு ஒரு பிணைமுறி ஒரு ஊழல் ஒன்று நடைபெறுகின்றது. அது சம்பந்தமாக இப்போது தற்போதைய சேர்மன் வீரசிங்கம் அவர்கள் பல அதிகாரிகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. 27/2 இந்த வருகின்ற 15ஆம் தேதி, அதாவது 27/2 15ஆம் தேதி இடம்பெற்ற நிதி சலவை மோசடியில் அரசின் 12 பில்லியனுக்கு மேலப்பட்ட டொலர் தான் அங்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மைத்திரி அரசு சிங்கப்பூரிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அர்ஜுன் மகேந்திரன் தான் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவினால் சேர்மனாக நியமிக்கப்படும் என்று சிபாரிசு செய்கின்றார். 2015ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட அர்ஜுன் மகேந்திரன் பிணைமுறை ஏலத்தில் தலையிட்டதாகவும் அவரது மருமகனுக்கு சொந்தமான கம்பெனிக்கு பல பில்லியன் கணக்கில் லாபம் ஈட்ட உதவும் நோக்கில் மத்திய வங்கியின் உள்ளக தகவல்களை சட்டவிரோதமாக வெளியிட்டுள்ளதாக விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆனால் அவர் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை என்று ரணில் அரசால் அப்போதிருந்து இன்று வரைமான விசாரணை ஆணைக்குழு அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அந்த ஆண்டு ரணில் அவர்கள் 2 தடவை சிங்கப்பூர் சென்று அர்ஜுன் மகேந்திரனை 2 தடவைகள் பெரிய ஹோட்டலில் சந்தித்த பின்னர் அவர் தலைமறைவாகிவிட்டார். அவர் அதன் பிற்பாடு அவர் பொது வழியில் நடமாடுவதில்லை. ஆனாலும் அவர் தன்னுடைய பெயரை மாற்றி உள்ளதாகவும் அவர் சிங்கப்பூரில் இருந்து பிந்திய தகவலின் பிரகாரம் அவர் சிங்கப்பூரில் இருந்து வெளியேறிவிட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. எது எப்படி பார்த்தாலும் தற்போது கலம்பு கோட்டை நீதிமன்றம் அவருக்கு ஒரு அழைப்பானை, அது நோட்டீஸ் சொல்லலாம், சம்மன் சொல்லலாம், அதை அவரை கோர்ட்டில் ஆஜராகுமாறு அந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவருக்கு அந்த அழைப்பாணை ஒப்படைக்க வாய்ப்பில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏனெனில் அவரது பழைய சிங்கப்பூர் அட்ரஸில் அவர் இல்லை, அவர் அப்போதே வேறு இடம் மாறிவிட்டார் என்றும் மற்றும் அவர் தனது பெயரை மாற்றிவிட்டார் என்றும் தான் பெரிய பெரிய தகவல்கள் சொல்லப்படுகின்றது.
எம் எம் நிலாம்தீன் அவர்களே, இந்த வழக்கின் தன்மை எப்படி அமைய போகிறது? ஏனெனில் இப்ப அவருக்கு பிடியாணை பிறப்பிப்பதற்கு, அழைப்பாணை கொடுப்பதற்கு ஆள் இல்லை, அவர் எங்கு இருக்கிறார் என்றே தெரியாது. இப்ப ரணில் விக்ரம உலகத்திலே பல ஊழல் மோசடிகளை நிரூபிப்பதற்கான வழிமுறை இல்லை. ஆனால் இந்த வழக்கின் தன்மை எவ்வாறு அமைய போகிறது?
ஓம், உண்மைதான். இப்ப அவருக்கு ஒரு வந்துட்டு நோட்டீஸ் அனுப்பிக்கிறாங்க சிங்கப்பூரில் இல்லை என்று. அதாவது இப்பொழுது என்ன செய்வாங்க, இப்ப இந்த நீதிமன்ற பிஸ்கால் சேவி இல்லாட்டி பிஸ்கால் உத்தியோகஸ்தர் வெளிநாட்டு அமைச்சின் ஊடாக பதிவு தொகை அல்லது கொரியர் சர்வீஸ் மூலமாக சம்மன் அனுப்புவார். அது எப்படியும் ரிட்டர்ன் தான் வரப்போகுது. ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவைன்னு போகலாம். இவருக்கு ஏற்கனவே அனுப்பி இந்த அட்ரஸில் இல்லை என்பதால் இவர்கள் 2ஆம் தடவை 3ஆம் தடவை நோட்டீஸ் அனுப்ப தேவையில்லை. அதனால் வெளிநாட்டு அமைச்சிடமிருந்து அது ரிட்டர்ன் வந்துடும். மீண்டும் அவர்கள் ரிட்டர்ன் வந்தவுடன் அவர்கள் இன்டர்போல் SRILANKA பிராஞ்சில் இருந்து உதவி கோரப்பட்டு அங்கிருந்து சிங்கப்பூர் இன்டர்போல் போலீஸிடம் உதவி கோரப்பட்டு SRILANKA சிங்கப்பூர் டீலிங்ஸ், அதாவது இன்டர்போல் SRILANKA இன்டர்போல் சிங்கப்பூர் ரெண்டும் டீலிங் செய்வாங்க. இவர் எங்களுக்கு பிடித்தாங்கன்னு போட்டோவில் அனுப்புவாங்க. குற்றச்சாட்டையும் அவங்களோட அந்த பிராது வடிவமான அவர் மீது குற்றச்சாட்டு நோட்டீஸ் அனுப்புவார்கள். அதன் பின்பு சிங்கப்பூர் இன்டர்போல் இருந்து அவரது போட்டோ தகவலுடன் பல UN நாடுகள் கிட்டத்தட்ட சுமார் 193 + 3, இப்ப பலஸ்தீனம் இல்லை என்பதால் நொன் UNO 2 நாடும் இல்லை என்பதால் குறைந்தது உலகம் முழுவதும் உள்ள 193 நாடுகளுக்காவது இது புது எல்லா ஏர்போர்ட்டு கூட செல்லப்படும். அதனால் அர்ஜுன் மகேந்திரன் அவர்கள் அதன் மூலம் இது தேடப்படும் ஒரு நபராக, ரெட் நோட்டீஸ் போடப்பட்ட நபராக அவர் காணப்படுவார். நிச்சயமாக இந்த கீழே தேசம், கருப்பு தேசங்கள், பிளாக் தேசங்களுக்கு போகாமல் அவர் அமெரிக்காவில் இருப்பதாக தான் ஒரு பிந்திய தகவல் சொல்ல. எனவே சந்தேகப்படும் நாடையெல்லாம் இவங்க சொல்ல வேண்டும். இவங்க தொடர்ந்து இந்த இன்டர்போல் அந்தந்த நாடு இன்டர்போல் இவங்க தொடர்ந்து SRILANKA டிஐஜிக்கள் இயங்குகின்ற இந்த இன்டர்போல் தொடர்ந்து இவருக்கு தகவலை கொடுத்து எங்கெங்க இருக்கிறாருன்னு சொல்லிக் கொண்டு இது நீண்ட காலம் போகலாம். அதனால் இன்றோ நாளை அல்லது 6 மாதங்களுக்குள்ள இவர் வருவதற்கான வாய்ப்பில்லை நாங்கள் பார்க்கலாம்.
ஆனால் இப்ப 2018ஆம் ஆண்டு பெர்பெச்சுவல் டெரரிஸ்ட் நிறுவனத்தின் உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸையும் தலைமை நிறைவேற்று அதிகாரி கசுன் பலிசேனவும் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டதன் பிறகு நடைபெற்ற நிலைமை என்ன?
கைது செய்யப்பட்டு ரணிலின் வீட்டோ அதிகாரத்தின் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு அவர்கள் நாட்டுக்குள்ளும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் இதில் ரணிலின் தலையீடு அதிகமா இருந்தபடியால் இந்த கேஸை எடுத்து செல்ல முடியாது. இப்ப பாருங்கள், இப்ப நந்தலால் வீரசிங்க இப்ப வந்துக்கிற சேர்மேன், அவர் கோட்டையின் காலத்தில் ஆஸ்திரேலியாவில் வந்து இறக்குமதி செய்யப்பட்டது 2 மில்லியன் 20 லட்சம் சம்பளத்துக்கு மாத்திரம் கொண்டு வரப்பட்டார். அப்போ அவர் ரணில காலத்துல இந்த 12 அதிகாரிகளை அவர் நிறுத்தி இருக்கலாமே, நிப்பாட்டு இருக்கலாமே, இது வேகம் எடுத்துக்கலாமே. இலங்கையின் இருக்கின்ற உச்சகட்ட உயர், அதாவது ஜனாதிபதி அல்லது நிதி அமைச்சர் என்ற போர்வையில் அவர்களுக்கு சில கை கட்டு போடுவதால் இந்த கேஸை தொடர்ந்து எடுத்து செல்ல முடியாது. அதனால் தான் காரணம், வேறொன்றும் இல்லை. இப்போது அவர்களுக்கு முறையான வழக்கு இப்படி அந்த ஒரு சுதந்திரமாக இயங்குமானால் நிச்சயமாக ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் கட்டம் கட்டமாக அது 15 சேரு வரையும் அல்ல, இறுதியாக நிதி அமைச்சர் என்ற வகையில ரணில் கூட கைது செய்யப்படலாம், படலாம் அல்ல படும். எனவே முறையான விசாரணை கொண்டு செல்லப்படுமானால் இதில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட அத்தனை பேர் எங்கிருந்தாலும் அழைத்து வரவில்லை, இழுத்து வரப்படுவார்கள்.
ரணில் ஒரு பக்கம், மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கிலே வேறு யார் யாரெல்லாம் சிக்க போகின்றார்கள்?
அது சொல்ல போனால் அதுல அர்ஜுன் மகேந்திரன், கபீர் காசிம், ரணில் மற்றும் சென்ட்ரல் பேங்க் வந்து 12 பேர் இருக்கிறாங்க. இப்ப கபீர் காசிம் என்ற பேர் இதுவரையும் அடிபடவில்லை. அந்த காலங்களில் வங்கிகளுக்கு பொறுப்பான அமைச்சராக கபீர் காசிம் இருந்தால் அவருக்கு இதுல ஒன்றும் தெரிய வாய்ப்பில்லை. இதுல நிறைய வில்லங்கம் இருக்குது. அவர் அமைச்சராக இருந்தாலும் இதில் அத்தனை வேலைகளும் பார்த்தவர் ரவி கருணாநாயக்க. அப்ப பாருங்க, அவர் அதுக்குள்ள தப்பு, அவர் தப்புற, அதாவது சில இதுல என்னன்னா சட்டபூர்வமா தப்புவதற்கான சில வேலைகள் செய்யப்பட்டால் அவர் அந்த அமைச்சரும் இல்லை. அப்ப அவர் முன்னால் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அழகான முறையில கச்சிதமாக செய்யப்பட்டிருந்தால் இதில் ரவி கருணாநாயக்க சிக்கக்கான வாய்ப்பு இருக்கும். வேணுமெண்டா ஃபைல்ல கபீர் காசிம் சைன் வச்சிருப்பார், அவர் தான் மாட்டிக்கொள்ளலாம். அதனால சில இந்த இந்த திருகு தாளங்கள் தெரிந்தவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு முறையில் ஒப்பமிடப்பட்டிருந்தால் அவர்கள் சம்பந்தம் இல்லாதவர்கள் என்பதாலும் நிச்சயம் அவர்கள் தப்பிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஒரு 12, 15, ஒரு 18 பேர் வரையும் இதில் சிக்க வாய்ப்பு இருக்குது. சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படுகின்ற போது சாட்சிகளும் தடயங்களும் இல்லை என்கின்ற போது இந்த வழக்கு ஜீரோ ஆகும்.
அப்படியானால் இந்த விஷயம் ரணிலுக்கு இப்பொழுது பெரும் சுருக்கு கயிறாக அமைந்திருக்கிறதா?
ரணிலுக்கு அமைந்தான். ஏனெனில் ரணில் இந்த வழக்கில் மிகப்பெரிய சிக்கலில் சிக்க உள்ள, அதிலிருந்து ரணில் தான் தப்புவதற்கு பல பேப்பர்ஸ்களை ஒழித்து அல்லது அழிப்பு செய்யப்பட வாய்ப்பு இருக்கின்றது. ரணிலுக்கு ஆரம்பம் முதல் சிக்கல் தான். காரணம், கடந்த காலங்களாக இந்த விடயம் ஒரு பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் ரணில் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற போவது நன்கு தெரிந்த நிலையில் தான் தப்புவதற்கு சென்ட்ரல் பேங்கில் இருந்து பல ஆவணங்களை அவர் அழிக்க அல்லது மறைக்க எரிக்க அதிக வாய்ப்புள்ளது. அவருக்கு சிக்கல் என்றாலும் கூட சட்டத்தின் முன்பாக அவர் தப்பிக்கான பல வழிகளை வெட்டி வைத்திருப்பார்னு நாங்கள் பார்க்கின்றோம்.
இப்ப இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயத்தை நினைவுக்கு வருகிறது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்து அந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக பேசும் பொழுது நேரடியாக அர்ஜுன் மகேந்திரன் தொடர்பான விடயத்தை அந்த நேரம் குறிப்பிட்டிருந்தார். இது நடந்தது 2018ஆம் ஆண்டு. ஆகவே இந்த பிணைமுறி மோசடி வழக்கில் பல ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த அறிக்கைகள் எல்லாம் எங்கே?
ஒவ்வொரு அறிக்கை, அதாவது சில அறிக்கை, அதாவது இவங்கள் அறிக்கைக்கு அந்த ஆணைக்குழுவிற்கு நியமிக்கப்படுகின்ற அத்தனை பேரும் ரணிலில் ஆட்சியின் உள்ளவர்கள் தான். எனவே எந்த மாதிரி அறிக்கை போனாலும் அவர் குற்றவாளி என்று தான் சொல்லப்பட்டிருக்குது. நல்லா தெரியும் இது களவெடுக்கப்பட்டிருக்கு, மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை எந்த ஒரு ஆணைக்குழு அரசாங்கத்தால் நியமனம் செய்யப்படுகின்ற எந்த ஒரு ஆணைக்குழுவும் அது கடைசியாக கொண்டு முடிப்பார்கள், அவர் குற்றம் இல்லை. அப்படிதான் அர்ஜுன் மகேந்திரனுக்கு பல கோவைகள் இருக்கின்றது, அவர் குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருக்கு, எங்கேயுமே சொல்லப்பட. ஆனால் ஒரே ஒரு ஆணைக்குழு மாத்திரம்தான் அது இந்த விசாரணை குழுவிலிருந்து அவர் அதில் சம்பந்தப்பட்டிருக்கான்னு சொல்லுகின்றது. எனவே அந்த ஆணைக்குழுவால் அர்த்தம் இல்லை. ஒரு நியாயமான நீதியான முறை இந்த அரசாங்கம் எடுத்து செல்லுமானால் நிச்சயமாக இந்த வழக்கில் ஒரு முடிவு காணப்படும். இல்லை என்றால் இது அந்த ஒரு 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 இழுவண்ணாவிலே போக வாய்ப்பு இருக்கு. அனுமார் குரங்கு வால் போன்று இது இழுபடவே வாய்ப்பு இருக்கின்றது.
மத்திய வங்கி பிணைமுறி ஊழல் விஷயத்தை அனுரகுமார அரசாங்கம் கையில் எடுக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எவ்வாறாவது ஒரு நெருக்கடி கொடுக்க வேண்டும், தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றம் வருவதில் சிக்கல் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைமைதான் இங்கே முக்கியமாக இருக்கிறதா?
உண்மைதான். இந்த விடயத்தில் ஒரு உண்மை இருக்கு. இந்த விடயத்தில் தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றம் வருவதில் அவருக்கு சிக்கல் இருக்காது. இந்த விடயம் விஸ்வரூபம் எடுக்குமானால் ரணில் தனது எம்பி சிறப்புரிமை என்ற தகுதிக்குள் வரலாம். ஆனால் அவர் INDIA வுடன் சேர்ந்து கொண்டு ஆட்சிக்கு எதிராக வில்லங்கம் பண்ணும் வேலைகளை கைவிட்டால் மாத்திரம்தான் இலங்கை அவர் இந்த வழக்கில் இருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. சட்டத்தின் முன்பாக நீதிமன்றம் இந்த விடயத்தை எடுத்துள்ளதால் சட்ட ஓட்டைகள் மூலமாக தப்பிக்கலாம். அதை விட்டு ஆட்சிக்கு எதிராக ரணில் களம் அமைக்கும் வேலைகளில் ஈடுபட்டார் ரணில் சிறை செல்வது தவிர்க்க முடியாத போகும். ஏனெனில் ரணிலை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே உலகம் முழுவதும் பேருமா ஒரு பாக்ஸ் மாடல், இப்ப நரித்தன்மை கொண்டவர் என்பதால் அவர் இப்ப கூட அவர் தான் தோல்வி பெற போகின்றார் என்பதும் அவருக்கு நன்கு தெரியும். எனவே அவருடைய அரச உளவு கூட தோல்வியை தான் குறித்தார். எனவே அவர் மத்திய வங்கி இந்த நந்தலால் வீரசிங்கம் வந்தாலும் கூட அவருக்கு அமைவான பல ஆபீசர் இருக்கிறார்கள். எனவே அந்த கோவைகளை கையாடல் களவெடுத்து அந்த கோவைகளை எடுத்து நிறைய பேப்பர்ஸ்கள் ஒழிக்கப்பட்டிருக்கும். இப்ப ஈஸ்டர் குண்டு வெடிப்பில் 1500 பேப்பர் இல்லையா, யார் வந்து எடுத்துட்டு போனா? வானத்தால வந்து எடுத்துட்டு போனாங்க. எனவே இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்று இதுக்கும் சாட்சி இல்லாம போகலாம். அதான் சொல்லுவேனே, இந்த விடயத்திலும் சாட்சி ஏன்னா கடந்த காலத்தின் ஆட்சிங்க இல்லையா இது. அதற்கு பிற்பாடு கோட்டை வந்த, அதுக்கப்புறம் அதுக்கு முன்பு அவர் மைத்திரி இருந்தார், அதற்கு பின்பு கோட்டை இருந்தார், 2.5 ஆண்டு ரணில் இருந்தார். நிச்சயமாக இந்த கோவைகளில் தடயங்கள் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்ப்பேன். ஏனெனில் அழகான முறையில் திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கும், அதற்கான ஆலோசனை பெறப்பட்டிருக்கும், கச்சிதமாக முடிந்திருக்கும். இந்த வழக்கில தடயங்கள் இருக்குமா என்ற கேள்விக்குறி எனக்குள் பலமாக இருக்கின்றது.
இப்ப ரவி கருணாநாயக்காவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலே ஒரு பனிப்போர் ஓடிக்கொண்டிருக்கிறது, அது வெளிப்படையாகவே தெரிகிறது. இந்த விடயத்தில் அதிசொகுசு தொடர்மாடி வீடொன்றை வாடகைக்கு பெற்றுக் கொண்டமைக்கு எதிராக முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கக்கு எதிரான வழக்கு ஒன்றும் இருக்கிறது. ஆகவே ரவி கருணாநாயக்கா இந்த தேசிய பட்டியலில் இருந்து விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? இந்த சிக்கல் எங்க போய் முடிய போகுது?
ரவி கருணாநாயக்கையும் ரணிலும் ஒரு நெருக்கமாக இருந்தவர்கள். அவர் மீது இப்போது பல குற்றங்களை ரவி சொல்லுகின்றார். அப்படியானால் இந்த மத்திய வங்கி ஊழல் விடயமாக அரசுக்கு அவர் ஆதரவாக செயல் போட போகின்றார் என்ற அர்த்தம். அவருக்கு தான் அந்த ஓட்டையெல்லாம் தெரியும். எனவே ரவியும் அரசும் ஒரு இணக்கப்பாட்டுக்குள்ள இருக்கலாம். ஏனெனில் 3 விடயங்கள் இருக்கின்றது. என்றால் அவங்க சொன்னவங்க 24 அமைச்சர் தான் நாங்கள் செய்ய போகின்றோம் என்று. 21உடன் இருக்கிற 4 வேக்கன்சி இருக்கு. இந்த 4 வேக்கன்ஸும் அது எப்போதாவது நியமனம் ஒன்று நடைபெற போகின்றது என்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். அது யார் என்ற கேள்விக்குறி இன்னும் இல்லை. அந்த வகையில் ரவி என்பது ஒரு முக்கியமான, அவர் சொல்லுகின்ற நான் ஒன்றும் இந்த பஞ்சம் புழைக்க வந்த ஒரு அரசியல்வாதி அல்ல, உண்மை அவர் மிகப்பெரிய பணக்காரர். எனவே அவர் கோட்டையில் இருக்கின்றார், அவர் மிகப்பெரிய பணம் படைத்தார், வல்லுநர். எனவே அவர் இப்பொழுது ரணிலுக்கு எதிராக மாறுகின்ற ஒரு விடயம் மிக அதிகமாக ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கின்றது. எனவே ரணில் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டு வந்தால் அனுர அரசு உச்சகட்டமாக ஒரு நெருக்குதலை கொடுக்கும் தன்மையும் வரலாம். சட்டத்தின் முன்பு ரணில் இன்னும் பல வழக்குகளையும் சந்திக்க வரலாம். அந்த ஒரு இடத்திலே சில வேளை ரவி அவர்கள் ஒரு சாட்சியாளர் கூட மாறலாம். எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் அதில் அமைச்சராக இருந்தேன், நான் அமைச்சர் இருந்தாலும் வங்கிகளின் கண்ட்ரோல் என்னுடைய கட்டுப்பாடு இல்லை, அது ரவி கபீர் காசிம் தலைமை தான் இருந்ததுன்னா அவர் மாறலாம். எனவே ஒரு அவ்விடத்துல ஒரு கிடுக்குப்பிடி இருப்பதால் ரவி கருணாநாயக்கவின் செயல்களை எங்களால் இப்போது சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விடயம் இருக்கின்றது, ஆனால் ஒரு பலமான ஆட்சி, பலமான ஆட்சி என்றால் என்ன? 159 ஆசனம், பலவீனமான அமைச்சர்கள், எம்பிக்கள். அதனால் INDIA இதில் எவ்வளவு தூரம் இதில் இருக்க போகின்றது தெரியல. அதனால் ரணில் இவைகளை எல்லாம் கைவிட்டால் நிச்சயமாக இந்த வழக்கு அப்படியோ புஷ்பானமாகும். ரணில் இந்தியாவுடன் சேர்ந்து கொண்டு ரோவின் துணவுடன் இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு குடைச்சலை எப்போதும் கொடுக்க போனால் நிச்சயமாக இவருக்கு தூக்கு கயிறு போன்று இந்த வழக்கு இருக்கப்படும். எனவே நாம் சில விடயங்களை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப ரணிலுக்கு எதிராக முன்னாள் நிதியமைச்சர் நீங்கள் குறிப்பிட்டது போல ரவி கருணாநாயக்கா பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கத்தோடு இணைந்து அல்லது இணைந்து மீனிங் அவராக முன்வந்து ரணிலுக்கு எதிரான விடயங்களில் ரவி கருணாநாயக்கா பல விடயங்களை முன்னகர்த்தினால் ரணிலுக்கு எதிராகத்தான் இந்த விடயம் அமையுமா என்ற கேள்வி இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக அது நியாயமான கேள்வி. ஆனால் அது INDIA, அது இவர் இந்தியாவுடன் பயணிக்க போன்ற பயணத்தை பொறுத்தா இருக்கு. இவருக்கு அதாவது இவர் இந்தியாவுடன் போக போகின்ற என்றவுடன் தான் இந்த மாதிரி ஒரு இறுக்கம் வருகின்றது. எனவே ரணில் ஒரு அந்த ரணில விருப்பத்தின் பேர்ல கூட அவர் இங்க அந்த நியமனத்துக்கு வந்து, ரணில் ஒண்ணுமே பேசல, அவரை நியமனம் குறித்து எதுவுமே பேசல. அவர் உடனடியாக INDIA இவர் இங்க பதவி எடுக்கும் போது, பதவி வழங்குகின்ற போது டெல்லிக்கு பயணமான என்பது ஒரு மிகப்பெரிய பேசு பொருள். அது பல ஊடகங்களால் வெளிவராவிட்டாலும் அது நல்ல ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்தியாவின் நகர்வுகளை வைத்து அடுத்த கட்டங்கள் நகர்த்த முடியும். INDIA சற்று மௌனமாக இருக்குமானால் ரணிலுக்கு ஆபத்தில்லை. INDIA இன்னும் ஒரு கொழுக்குப்பொடி வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு கவிழ்ப்பு வேலைகளில் ஈடுபடுகின்ற போது ரணிலும் அவ்வளவு சிம்பிளா அவர் பாட கை மாறி போக மாட்டார். அவரும் ஒரு வாய்ப்பையும் வசதியும் பற்றி தான் நூறு போக பார்ப்பார். இப்போதைய பார்வை அதற்கான வாய்ப்பும் வசதியும் இல்லை. ஆனால் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோமே, பலமான ஆட்சி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா பலகீனமானவர்களே அவர்களை கொண்டு நிதி, இப்ப நிதிக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நான் சொல்ல மாட்டேன். நிதி என்று வருகின்ற போது நிதி சம்பந்தமான அறிவுபுறம் கோட்டையரும் இப்படித்தான் சில்லற பசங்களை கொண்டு தான் நியமனம் பண்ணினார். கடைசியா ஒன்றும் நடக்கல, எல்லாம் எனக்கு தான் தெரியுமா, தங்கவேல் பாணியெல்லாம் போயிடுச்சு. எனவே இந்த ஆட்சிக்குள் ஒரு நிச்சயமாக அந்த ஆட்சிக்கு நல்ல ஒரு நிதியமைச்சர் தேவைப்படும். நிதி சம்பந்தமாக இந்த அரசுக்குள் ஒரு வல்லுநர்கள் காணவில்லை நான் எனது பார்வையில். எனவே ரவி கருணாநாயக்கா திடீரென்று உள்ளே வந்ததும் ஏதோ இதில் ஒரு மர்மம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன்.
ரணிலுக்கு எதிராக 2 வழக்குகள் வந்தால் இப்ப இந்தியாவினுடைய திரைமறைவு விடயங்கள் இங்கு நடைபெறுவதற்கு சாத்தியமா? ஏனெனில் இப்ப நீங்கள் இந்த விடய 2 விஷயம் இருக்கு. ஒன்று வந்து நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் கோட்டாபய ராஜபக்சவினுடைய வியத்மக அமைச்சர்களுக்கு கட்டுப்பட, அமைச்சர்களுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட முடியாமல் போய்விட்டது. ஆனால் ஏவிபியினுடைய கட்டுக்கோப்பு தொடர்பாக நீங்கள் ஏற்கனவே பல தடவைகள் குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். ஆகவே இவர்களுடைய கட்டுக்கோப்பின் மூலமாக இந்த அமைச்சர்கள் வழிநடத்தப்பட்டால் நல்ல விடயங்கள் தானே அமைய போகிறது.
நிச்சயமாக நல்ல விடயம் தான். இப்ப இந்தியாவும் இவங்களோட ஆட்சிக்கு எதிராக மறைமுகமான இரண்டு தீர்வுகளையும் இருந்துச்சு. இப்போ அவங்க நல்லா பயணிக்க விரும்புறாங்க. ஆனால் இவர்கள் மூன்று நாடுகளை சமாளிக்க, அமெரிக்கா, சீனா, INDIA மூன்று நாடுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கின்றது. சீனாவுடைய நெருக்கம் அதிகமாக இருக்கின்றது. அது ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று இந்தியாவுக்கு அது ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகின்றது. இப்ப அடுத்த மாசம் இவர் வந்துட்டு ரணில் வந்தவுடன் இவர் போகின்றார், அனுரி அவர்கள் INDIA செல்கின்றார். எனவே INDIA எவ்வளவு தூரம் இவர்களை எடுத்து சொல்ல போகின்றது, ரணிலுடன் இவர்கள் INDIA பயணிக்க போகின்றதா என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது நிச்சயமாக INDIA மிகப்பெரிய களம் அமைக்கலாம். இந்தியாவை நாங்கள் லேசாக மதிப்பிட முடியும். அவர்களின் அட்டகாசம் நம்ம கனடாவில் பார்த்திருப்போம், அவர்கள் ஏஜென்ட்கள் மூலமாக கொல்லும் அளவுக்கு வந்திருக்கின்றார்கள். இப்ப சீனாவின் பயணம் வந்து இந்தியாவுக்கான ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல். உலகம் ஒரு ஒழுங்கில் போய்கொண்டிருக்கிறது யுத்தத்தை நோக்கி, வேர்ல்டு வாரை போக்கின்ற நேரத்துல இந்தியாவை கைவிட்டு இவர்கள் முற்றுமுழுதாக சீனாவின் பக்கம் போனால் அது இந்தியாவுக்கு பெருத்த நஷ்டம். இது கூட இந்தியாவுக்கு தெரியும், நட்ட கணக்கு பார்க்கின்றோம். எனவே INDIA ஓரளவு ரணில் தொட்டுக்கிட்டாலும் கூட இந்த அரசுடன் பயணித்தால், ரணிலும் கொஞ்சம் ஓரங்காட்டி ஆட்சிக்குள்ளேயும் போகாம இருந்தால் அது பயம் இல்லை. எனில் ரணில் நாடாளுமன்றம் சொல்லுவதுதான் ஆபத்துக்குரியது. ரணில் நாடாளுமன்றம் செல்லவில்லைன்னா ஆபத்துக்குரிய விடயம் அல்ல. வெளியில் இருந்து அவ்வளவு தூரம் இவர் களம் அமைப்பாரா என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறும். எனவே அவர் குடைச்சலும் இல்லாமல் ஆட்சிக்கு வில்லங்கம் பண்ணும் வேலைகள் இல்லாமல் தானாக ஒதுங்கி இருப்பார். ஆனால் நிச்சயமா அவருக்கு ஒரு அடுத்த ஐந்து ஆண்டுக்கு பிறகு பார்க்க, அதை விட்டுட்டு ஆட்சிக்கு ஒரு வில்லங்கம் கொடுத்து குடைச்சலையும் கொடுத்து இந்தியாவுடன் பயணித்தால் அவரின் குடியுரிமை பறிக்கப்படும், அவர் சிறை செல்லுவார். இதை நாமல் மீண்டும் அடுத்து சொல்கின்றோம், அவர் சிறை செல்வதற்கான மிக அதிக வாய்ப்பு இருக்குது. அதை சிறைக்குள் தான் போடணும். என்னுடைய பார்வையில் ரணில் இந்த ஆட்சிக்கு ஒரு குடைச்சல் மட்டுமல்ல, இந்த ஆட்சியை இயங்க விடாமல் அவர் அந்நிய நாடுடன் தேர்ந்து பயணித்தால் அவரை சிறை போடுவதும் தப்பும் இல்லை, அவரை குடியுரிமை பறிப்பதும் தப்பும் இல்லை. எனவே இது குறித்து நாங்கள் இரண்டு இடங்கள் நான் சொல்லியிருக்கின்றேன். இந்த ஆட்சி நீங்கள் நன்றாக செல்ல வேண்டுமானால் ரணிலின் குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும். அது அவர் சிறை போற நோக்கம் அல்ல. ஒரு 10-15 ஆண்டுக்கு அவர் இருக்கிற வயசு தோற்றத்துக்கும் அவருக்கு ஒரு 10 ஒரு 2 தடவைக்கு ஆட்சிக்குள்ள இல்லாமல் அவர் குடியுரிமை பறிக்கப்பட்டால் மாத்திரம்தான் அனுர அரசால் பயணிக்க முடியும். இல்லை என்றால் மக்களாய் நீங்க எல்லோரும் புரிஞ்சு கொள்ளுங்கள், இந்த ஆட்சிக்கு ஒரு நீண்ட காலம் பயணிக்க அவர் விட மாட்டார். பெரியன் விடான்கள் என்ற மாதிரி தான் இருக்கும்.
இப்பொழுது இருக்கின்ற எல்லா அனுபவங்களையும் வைத்து அனுரகுமார திசநாயக்கா இந்தியாவோடு சுமூகமாக பயணிக்க போவதாகவே தெரிகிறது வெளியில் பார்க்கும் பொழுது. ஏனெனில் நிறைய அனுபவங்கள் இருக்கின்றன. மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க ஆகவே இருக்கிறது. இந்த அனுபவங்களை வைத்து அனுரகுமார திசநாயக்கா இந்தியாவோடு சுமூகமாக பயணித்தால் பிரச்சனை ஒன்றும் இல்லையே.
அது ஓகே தான். சுமூகம் என்றால் அவங்க கேட்கிற எல்லாத்துக்கும் இவர் கொடுக்க மாட்டார். அவங்க அதாவது இந்த இறையாண்மை உள்புகுந்து சில விடயங்களை கேட்ப, இப்ப திருகோணமலை என்ன குதித்த வெளியே கேட்ப. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஜேவிபி என்ற இவங்க பழைய போர்வையில் இல்லை, மாறிதான் இருக்கிறாங்க ஆட்சியல். இவங்க நீண்ட காலம் பயணிக்க விரும்புறாங்க. இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். இவங்கள் இராணுவத்துக்கு ஆள் திரட்டல, போலீஸுக்கு ஆள் திரட்டல, சீனாவில் இருக்கின்ற போன்று அவர்கள் இராணுவத்துக்கு ஆள் திரட்டுகின்ற போது இந்த ஜேவிபி குடும்பத்திலிருந்து தான் ஆளுக்க போனார் பாருங்கள். அப்ப ஒரு 10 ஆண்டு வருமானால் இந்த போலீஸ் படைகளில் ஜேவிபி குடும்பத்தை சேர்ந்தவர்களே இராணுவத்தில் ஆமியில் இருக்க போகின்றார்கள். அப்ப அது சீனா பார்வை தான் வருகின்றது. அதாவது இப்ப உதாரணமாக இப்ப நான் என்னுடைய தகப்பன் ஒருவர் ஜேவிபியில் இருந்திருப்பாரானால் அந்த தகப்பன் வழியாக நான் அந்த இராணுவத்துக்குள்ள போடுறேன். இது பரம்பரை பரம்பரையா அதை எப்படி லேசாக நேர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆள் திரட்டுகின்ற போது நம்ம இந்த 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 ஐஜி என்பவர் ஒரு ஜேவிபி அபிமானி. கிட்டத்தட்ட அவர் 88ஆம் ஆண்டு காலங்கள் ஒரு ஜேவிபி தொட்டு விட்டு ஹீரோஸ் அமைப்பு போன்று தொட்டு விட்டவர் தான். அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த என்ஐபி ரிப்போர்ட் எடுக்கின்ற போது இவர் யாரு, இவரை பின்புலம் என்ன என்று வருகின்றவர் ஜேவிபியை சாய்ந்தவர் என்றால் இந்த ஆட்சிக்கு ஒரு வில்லங்கம் வராத முறையாக மிக நீண்ட கால திட்டத்துடன் இவர்கள் பயணிக்க வரும். எனவே அவர்கள் INDIA வுடன் பயணிப்பதற்கு அப்பால் முதல்ல அவங்க ஆட்சிக்கு பலப்படுத்த பார்க்கிறார்கள். இராணுவ தரப்பாக, போலீஸ் தரப்பாக, படைத்தரப்பாக எல்லோரும் நான் இங்கே சொல்லுது போன்று இந்த 88ஆம் காலங்களில் இருந்தவர்களின் புதல்வர்கள் ஊடாக அவர்கள் பயணிக்க பார்க்கின்றார்கள். அந்த ஒரு நிலைமை வருமானால் சீனா போன்ற இருக்கும். இப்ப சீனாவில் ஆளுங்கட்சி சார்பான படைகள் தான் மிக அதிகமாக எல்லா இடங்களிலும் இருப்பது போன்ற நிலைமை உருவாக்காது. இது கூட நாளை ஒரு கிளர்ச்சி வராமல், இவர்களுக்கு எதிராம ஒன்றும் வராம பாதுகாக்கலாம். இப்போது INDIA வில் அவர்கள் நன்றாக பயணித்தாலும் INDIA வில் சில திட்டங்களுக்கு அவர்கள் அசைந்து கொடுப்பார்களா என்றால் நான் நினைக்கிறேன். ஏனெனில் அவரை கடந்த இந்த வருடத்தின் ஜனவரியிலே அவர்கள் டெல்லிக்கு அழைத்து எவ்வளவெல்லாம் சொன்னார்கள், நாங்கள் உங்க ஆட்சிக்கு எல்லாமே செய்தாரும் என்று. அவர் பிடி கொடுக்கலையே. ஆட்சி வந்த போற பார்ப்போம், எடுப்போம், நகர்வோம் என்று பிடி குடிக்காமல் வந்திருந்தால் இந்த நிலை அவர்களை கைவிட வந்துச்சு. இப்போது கூட அவர்கள் ஒரு ராஜதந்திர டிப்ளமேட்டிக் ஊடாக போகின்றார்களே, நிச்சயமா ஒரு நேசத்தின் பால் அவர்கள் போகவில்லை. ஏனெனில் அவர்கள் INDIA வுடன் பயணிப்பது என்பது அவங்களுக்கு கொஞ்சம் அச்சத்துக்கு அப்பால், ஒரு சிரமத்துக்கு அப்பால் அவர்கள் சீனாவின் கட்டுப்பாட்டுகள் இருப்பதால் INDIA வில் பயணிப்பது என்பது கொஞ்சம் அதாவது சரியாக தொட்ட விடமாக இருக்கும். ஒரு ஆத்மார்த்தமாக பயணிக்கவில்லை என்றால் நான் சொல்லுவேன்.
இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்களை அகற்ற தொடங்கி இருக்கிறார்கள். அதில் ஆனால் இராணுவ தளபதியை அகற்ற முடியாமல் இருக்கிறது உடனடியாக. அது வெகு விரைவில் மாற்றம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கிறீர்களா?
ஓம், நிச்சயமாக. என்றால் இந்த அதாவது இந்த 2-3 விடயங்கள் இருக்கின்றது. அவர்கள் 55 வயது கடக்காமல் அவர்களை அப்படி பதவி விலக்க முடியாது. அப்படியான அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து தான் அவங்களை எல்லாம் கொண்டு வரணும். அப்ப அவங்களுக்கு எந்த ப்ரொமோஷன் கொடுக்குற ஐடியா இல்லை. இதுக்கு மேல் போனால் இப்ப அவர் அவர்கள் படைகளின் பிரதானி என்று கொடுத்தால் அது இன்னும் பிழையா போயிடும். எனவே கொஞ்சம் காலம் எடுக்கும். அவர்கள் 55 வயதானால் அவங்க போகலாம், அனுப்பலாம், எல்லாம் பண்ணலாம், கட்டம் கட்டமாக. இதை நாங்கள் ஒரு நேர்காணல் சொல்லியிருந்தோம். அவர்கள் பாதுகாப்பு படைக்குள் அவர்கள் சரியாக நிறைய மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். இப்போ சொல்லுங்க, அவர்கள் எடுத்தவுடன் இது இந்த வண்டியை ஓட்ட முடியாது. கொஞ்சம் 6 மாசம் ஒரு வருடம் செல்ல வேண்டும் கட்டம் கட்டமாக. ஒரு நல்ல ஒரு நிதி அமைச்சு, மீண்டும் சொல்லுங்க, நல்லதொரு நிதி அமைச்சர் இல்லை என்றால் நான் நினைக்கிறேன் இந்த JR ஆட்சியில் ரொனி டிமெல் நினைக்கின்றேன்.
ஆமாம்,
மிக அதிகமாக இல்லையா, ரொனி டிமெல் புலத் சிங்க தொகுதி நினைக்கிறேன்.
ரொனி டிமெல்
அது களுத்துறை பக்கம் வந்து நினைக்கிறேன். ஏதோ அவர் மிச்சம் எந்த தன் இஷ்டப்படி செய்திருந்தார். தன்னுடைய விருப்பத்தின் பேரில் மிக அதிகமாக செய்து பொருளாதாரத்தை மீட்டெடுத்தார். அந்த அளவுக்கு முதலும் பொருளாதார நிதி அமைச்சர் என்று இல்லை. அதாவது துறைசார் ஒரு அக்கௌண்டன்ட் ரீதியாக வந்தேன்னா இந்த ஆட்சிக்குள்ள ரவி கருணாநாயக்கன் இருக்கிறார். அவருக்கு சொல்லுவார் உள்ள உள்ள ரணில் ஒரு தலைமை அதிகாரி கேட்கதை செஞ்சு கொடுப்பார். அதுல அதிகமான பணங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். அவர் அந்த ஆட்சி 2 தடவை மீள போயிடுச்சு. அதை நேர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ரணில் ஆட்சிக்கு 2 தடவை அவருக்கு ஆபத்து வந்து ஒரு இம்பீச்மெண்ட் மூலமாக, என்னது குற்றப்பத்திரிகை இம்பீச்மெண்ட் மூலமாக வந்துச்சு. அது அதில் இம்பீச்மெண்ட் அந்த குற்றப்பத்திரிகை.
இம்பீச்மெண்ட். யா,
எனவே அதன் ஊடாக வந்த போது நிறைய பெட்டிகள் மாறப்பட்டுச்சு. எங்களது வடகிழக்கு எம்பிக்கள் பெருமளவு பெட்டி மாறினார்கள். எனவே ரணில் கொள்ளையடித்த எந்த ஒரு பணம் அவர் பாக்கெட் மணிக்கு போகல. இதுக்கு சொல்லுவாங்க ரணில் ஆதரவு, அப்படியா இல்ல, உண்மையான யதார்த்தம் அவர் பாக்கெட்டுக்கு போடல, அவர் எடுத்து இந்த எம்பி மாதிரி கொடுத்தார். அது ஒரு தேவையில்லாத வேலையும் தான். எனவே அவர் ரணிலை பொறுத்த என்ன பொறுத்த வரைக்கும் நான் வெளிப்படையாக சொல்லுவேன், ரணில் நிச்சயமாக வீட்டுக்குள் அமர்த்தப்பட வேண்டும். அவரை குடியுரிமை பறிக்கப்படாத வரைக்கும் இந்த ஆட்சிக்கு எந்த ரூபத்திலையும் அவங்களுக்கு களங்கம் தான் வரும், அவர் ஏற்படுத்துவார். எனவே எதிர்வரும் காலங்களில் ரணில் வீட்டுக்குள் அமர்த்தப்பட வேண்டும். அவர் டெல்லியிலிருந்து வந்த பிற்பாடு ஏற்பட்ட செய்தியை கொண்டு வருகின்ற போது நாம் மக்களுக்கு அதை பற்றி நிறைய கொடுக்கலாம் என்று பார்க்கின்றேன்.
மிக நன்றி MM நிலாம்தீன் அவர்களே. இன்று மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக அர்ஜுனா மகேந்திரன் விடுக்கப்பட்ட அழைப்பாணை, இந்த வழக்கின் தன்மைகள் மற்றும் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவாரா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி ஒன்று இருக்கிறது. மற்றும் ரணிலுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள், ரவி கருணாநாயக்கா ரணிலுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை எவ்வாறு முன்வைக்கின்றார் என்பது தொடர்பாக நாம் பேசினோம். மற்றும் ஒரு தராசு மேடை நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் திரு MM நிலாம்தீன் அவர்களே.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் நேர்களே, மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம்.